போ.
பாருங்க போ.
அழகுடா, சூப்பர் மாடியா. அடடடடடா. திருவாரூர் தோற போது மாடு வெட்டி போடுது. கொஞ்சம் ஒத்துழைப்பு போடுங்க பிளீஸ்.
இங்க ஆடி வெடிச்சிட்டு இருக்காத, அந்த பக்கம் வா.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை மாடு. அடடா புல்லட்டியா, மர புல்லட்டு. அடடடடா, என்னப்பா யாருக்காவது காணதும் பறிக்கணுமா? யாருக்காவது காணதும் பறிக்கணுமா? புரிஞ்சா கிட்டவா ஒரு வாட்டர் ஒரு ஆளு ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி போலீஸ் வினோத் பிரதேஷ் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு. இங்க வாரு. என்னப்பா யாருக்காவது பிள்ளைங்க போட காண பறிக்கணுமா? ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்ட முடியாது. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு மட்டும் போதும். மாடு ஒருத்து மாடு பிடிக்கிறீங்களாப்பா? பிடிக்கிறீங்களா? யாரும் பிடிக்கானே. மாடு ஒருத்து மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வைக்கல. மூசிக்கு வந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் கமிட்டி கொடுக்கிறாருப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாடு பெரிய மாடு. அண்ணா அது கைத்த போட்டு கூட்டி போனேன். கோச்சுக்கிறேன் அண்ணே, மாட்டுக்கிறேனே, கோச்சுக்கிறமா கூட்டி போனேன். அந்த டாங்கல் வெற்றி பெற்றதுப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாடு பெரிய மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் வர்ற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக. சின்ன மாதிரி பெரிய மாதிரி புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக கல்லாலங்குடி ஐயப்பன் பூசாரியின் வீரா மாடுப்பா. வீர தமிழச்சி மாடு. ஆனா பரிசு கட்டினேன். ஒரு ஹாட் பாக்ஸ். அண்ணா அண்ணா தம்பி எல்லாம் கொண்டு போங்க. உலக புகழ் பெற்ற கல்லாலங்குடி Jallikattu காலை கட்டுப்பியா. கல்லாலங்குடி ஐயப்பன் பூசாரி வீரா மாடு வீர தமிழ் ஒரு ஹாட் பாக்ஸ். நாட்டார்கள் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். கல்லாலங்குடி Jallikattu பேரவை கல்லாலங்குடி ஐயப்பன் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் பா. மாடு ரிட்டன் வெறி கொண்ட வேங்க நோண்டி எடுத்துரும். வீர தமிழ்ச்சி கவனம். ஒரு ஹாட் பாக்ஸ். ஏய் இப்ப பிடிக்க கூடாது. இரு இரு இரு. அழகுடா, சூப்பர் மாதிரியா. திருவாரூர் பேரே போகுது. ஒரு ஹாட் பாக்ஸ் ஆகியம்மா. மாடு வெட்டி போயிட்டது. ஆலங்காடு அம்மன் பைனான்ஸ் வாசு வெங்கடேஷ் இருங்கூரின் துளசி பாண்டி மாடுப்பா. இருங்கூரின் துளசி பாண்டி மாடு. ஒரு ஃபேனு கடையில போன போது தயவு செஞ்சு வெளில கொண்டு போங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அந்த மாடு கல்லாலங்குடி ஸ்ரீ அம்மன் பாய்ஸ் மாடுப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ அம்மன் பாய்ஸ் மாடு. புகழ்பெற்ற கல்லாலங்குடி ஸ்ரீ அம்மன் பாய்ஸ் மாடு. ஒரு ஃபேன், நாட்டார்கள் சார்பாக ஒரு ஃபேன். நாட்டின் தாய் கிராமமான பள்ளத்தி விடுதி Jallikattu பேரவை அண்ணாதுரை வாண்டியார் அம்பல மாடு. மெண்டல் மாடு, கோயில் மாடு. யாரும் பிடிக்காதியா? ஒரு பிடிக்காது, பிடிக்கா அழகா நுப்பிடிப்பா நோக்கிறீங்களா கடலை போந்திருக்கீங்களா? சூப்பர் மாடியா. ஒரு ஃபேன் நாட்டார்கள் ஒரு ஃபேன் மாடு வெட்டி போயிட்டு.
மாட்டை வெட்டப்பா அவரு.
கல்லாலங்குடி திருநதி சிங்குலார் மாடு. மாட்டின் பெயர் குடு. சிங்குலார் மாடு மாட்டின் பேர் குடு. அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் பேர் சொல்லாத வெளியில போன பேசுறேன்.
எல்லாரும் வெளில போ.
போலீஸ் இத்தனை பண்ணாதீங்க.
ஏ உள்ள போட்டு வெளியில போ.
எல்லாரும்
இந்த அட்டியில ஏன்பா இவ்வளவு பேர் உள்ள விடுறீங்க? அங்க என்ன நில்லுங்க, அட்டியில யாரையும் உள்ள விடாதீங்க.
அண்ணா என்ன போன பிளீஸ்னே. அவர் சார் சொல்ற கேளுங்கப்பா.
தம்பிங்களா கூடாது.
தம்பி வெளியில போங்க.
ஒருங்கிணைப்பாளர்
அழகுடா, அற்புதம். அடடடடடா, சூப்பரா போச்சுக்கா தம்பி. சொல்லிட்டேன் விட்டுறாத. விட்டியனா போச்சு. தெற்கே போட்டு வடக்கே வந்துட்டாப்ல. நல்லா புடி. நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா. அற்புதம். வீரர் வீரர் போ தெற்கே போய் வடக்கே வந்துட்டாயா.
தம்பி வெளியில போ.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
எப்ப அட்டியில ஏன்பா இவ்வளவு பேர் ஆளுகளை உள்ள விடுறீங்க? அங்க நம்ம ஆளு நிக்கிற ஆளுங்க, ஆளை உள்ள விடாதீங்க.
ஆனா வெளில நிக்க, வெளில கூட்டி பாப்பா, வெளில கூட்டி பாப்பா. குருவித்துறை சண்டேர் பவித்திர நினைவாக பள்ளத்து விடுதி யார்?
தம்பி
அண்ணா எனக்கு எல்லை கொடுப்பேன் பிளீஸ்ண்ணே. கோச்சிக்கிறாம எல்லை கொடுப்பேன். சார் சொல்ற கேளுங்க. குருவித்துறை சண்டீர் பவித்திர நினைவாக பள்ளத்தூர் யார் பரமசிவம் வாண்டியார் மாடு.
தம்பி வெளியில போங்க.
ஒரு டைனிங் டேபிள் பா. அண்ணா அண்ணா ப்ரோ கொஞ்சம் எல்லை கொடுப்போங்க. அழகா சூப்பர் மாடியா. சின்ன மாடு பெரிய மாடு மாரியம்மன் வந்துருச்சா. மாடு வெற்றி பெற்று டைனிங் Jallikattu விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு அழகா சூப்பர் மாடியா.
பெருந்தலைவர் கேபிகேடி
பிஆர் மாடா பிஆர் மாடையா. மாடு வெற்றி பெற்று ஒரு ஃபேன்.
கௌரவிக்கப்படுகின்றது.
Tamilnadu Jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் மாரியா.
கல்லாங்குடியினுடைய
அழகுடா கண்ணீர் மாரியா.
முன்னாடி
பி ஆர் ஐயா மாடு பி ஆர் மாடு ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை விஓ மேல விடுதி அன்பு மாடு ஐயனார் ஒரு ஆள் வேமத்துள்ள பரிசு. ஆனா எனக்கு எழுத கொடுப்பேன். அழகுடா, நல்லா பிடிக்கணும். சூப்பர். ஒரு what box நல்லா பிடிச்சிக்கிறது. சூப்பரா பிடிச்சிக்க தம்பி. அற்புதம். நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா நல்லா பிடிச்சிக்க.
அடடடடா, வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. சூப்பர் பிடிக்கிற அன்பு தம்பி. பரிசு வாங்க. நோக்குதா, அழகுடா, அற்புதம், நல்லா பிடிச்சிக்க, விட்டாங்க. சூப்பரா பிடிச்சிருக்க.
இழுப்புற
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அக்பர் அலி.
மேலாத்தூர் சிதம்பரம் கல்லாலங்குடி முத்துமாரி சார்பாக வந்த மாடு. அற்புதமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்கினேன். பூச்சிப்பட்டி நிர்மல் மாடுப்பா. ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். சொல்லுவா சொல்லு, மாடு சொல்லியாச்சுல, மாடு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அது கையை போட்டு கூட்டு போனேன். அப்படியே எல்லாம் கூட்டு போனேன், எல்லாம் கூட்டு போனேன் பிளீஸ்னே. மேலாத்தூர் ராமமூர்த்தி பிரதர் சார்பாக வந்த மாடு நத்தம் பாரதி ஆவச்சிப்பட்டி நிர்மல் மாதிரியா கடையெல்லாம் போகுதா. அடடா அற்புதம் சூப்பரா. அடடடடடா நல்லா புடிச்சிருக்க மாடு சூப்பர். விட்டுறாங்க, விட்டே போட்டு என்ன குறை சொல்லக்கூடாது. நல்லா புடிச்சிருக்க, அற்புதமா பிடிச்சிருக்க. நல்லா ஒரு புடி எக்ஸ்ட்ரா, அந்த ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் இல்ல இல்ல கால் வாங்கிட்டு போடல. வீரர் வெற்றி பெற்ற மாறிட்டன் மாறிட்டன் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஏய் ஏய் மாடு மாடு வருது.
மாறிட்டன் மாறிட்டன் மாறிட்டன்
ஏய் மாடு வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
கொடுத்துட்டு இருக்கேன்.
மேல ஏறிக்க, தாரி மேல ஏறிக்க.
மாறிட்டன்.
ஏய் மேல ஏறிக்க.
கிள்ளனூர்
ஏய் கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு வெளியில வரட்டுங்க தயவு செய்து.
வெளியே வந்துப்பா.
ரிட்டர்ன் வருது.
அந்த மாடு வெளியேத்தின பிளீஸ். கிள்ளனூர் என் முத்துக்குமார் மாடுப்பா. கிள்ளனூர் என் முத்துக்குமார் மாடு. பரிசு சொல்லேன். நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். கிள்ளனூர் முத்துக்குமார் மாடு. அந்த மாடு வெளியேற்ற பிளீஸ்னே. அண்ணா அந்த மாடை வெளியேற்றுக்கணே. கிள்ளனூர் புகழ்பெற்ற முத்துக்குமார் மாடு. அந்த மாடு வெளியேற்ற பிளீஸ் மாட்டுக்கிறேனே.
ஆலங்குடி நாட்டை சேர்ந்த அனைவரும் இந்த மேடையை விட்டு வெளியில போங்க. அதிகாரிகளை தவிர இந்த மேடையை விட்டு யாரும் எல்லாரும் வெளியில போயிருங்க. கோச்சுக்காதீங்க. இந்த
கிள்ளனூர் முத்துக்குமார் மாடியா.
எல்லாரும் அந்த மேடைக்கு போங்க.
திருவாரூர் போரோ போர் டைனிங் டேபிள் நாட்டார்கள் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
சரி, எல்லாரும் வெளியில போங்க. சொன்ன ராஜா, ராஜா, டேய் டேய், அவனை கூப்பிடு.
இங்க சீட்டை கொடுங்க
ராஜா,
அண்ணா. எல்லை கொடுப்பேன் பிளீஸ்னே. அண்ணா எல்லை கொடுப்பேனே ப்ரோ, கொஞ்சம் எல்லை கொடுப்பாங்க.
இருக்க கூடாது, வெளியில போக சொல்லு. மச்சான் வேற இங்க வாங்க, உங்களை உட்கார வைக்கிறேன் ஒரு லக்கில.
சூரன் விடுதி அம்பலம் மு பன்னீர்செல்வம் தொண்டைமான் பவளத்தால்புரம் ரகுபதி மாட்டு பேரு காளி. புரம் ரகுபதி மாடுப்பா.
பின்னாடி போயிருங்க, நீங்க பின்னாடி போங்க, அந்த பக்கம் போயிருங்க.
காளி ஒரு ஃபேனு.
இங்க நான் கண்ட்ரோல்,
அழகுடா, அற்புதம் அற்புதம்.
இங்க நான் பாஸ் பண்ணாதான் வண்டி தள்ளிப்படுவது.
காலையை கட்டிவிட்டாயா வீரர் வெற்றி பெற்றாப்ல.
இங்க நான் பாஸ் பண்ண அந்த பக்கம் போயிருங்க, நிக்காதீங்க.
அம்பலம் சூரூர் மிராஸ் கலையரச தொண்டைமான் சார்பாக குருவித்துறை மாவீரன் கண்டூர் பகுதி நினைவாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு சக்தி சித்தேஸ்வரர்களுக்காக எஜமான் நாடு சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
வருவேன். அந்த பக்கம் இங்க டிஸ்டர்பா இருக்கு. இங்க வா, இந்த பா, நீ போ அந்த பக்கம்.
மாடு நாட்டு மாடு புரிஞ்சுக்க. மாடு நாட்டு மாடு. அண்ணா எல்லாம் ஒரு பிளீஸ் போ.
டிஸ்டர்பா இருக்கு, போ.
அழகுடா சூப்பர் மாடியா. அடடடடடா. திருவாரூர் தோற போது மாடு வெற்றி பெறுது.
லாஸ்டா போயிரு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு போடுங்க பிளீஸ்.
இங்க ஆடி வெடிச்சிட்டு இருக்காத, அந்த பக்கம் வா.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை மாடு. அடடா புல்லட்டியா, மர புல்லட்டு. அடடடா, என்னப்பா யாருக்காவது காணோம் பறிக்கணுமா? யாருக்காவது காணோம் பறிக்கணுமா? புரிஞ்சா கிட்டவா ஒரு வாட்டர் ஒரு ஆளு ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு. புரிஞ்சுக்கா, கல்லாலங்குடி போலீஸ் வினோத் பிரதர்ஸ் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு. இங்க வாரு, என்னப்பா யாருக்காச்சும் பொண்ணு போட காண பறிக்கணுமா? ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்ட முடியாது. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு மட்டும் போதும். மாடு ஒருத்து மாடு பிடிக்கிறீங்களாப்பா? பிடிக்கிறீங்களா? யாரும் பிடிக்காத. மாடு ஒருத்து மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வைக்கல. மூசிக்கு வந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் கமிட்டி கொடுக்கிறாருப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாடு பெரிய மாடு. அண்ணா அது கைத்த போட்டு கூட்டி போனேன். கோச்சுக்கிறேன் அண்ணன், மாட்டுக்கிறேன், கோச்சுக்கிறமா கூட்டி போனேன். அந்த டாங்கல் வெற்றி பெற்றதுப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக வந்த மாடு கல்லாலங்குடி கோவில் மாடு. சின்ன மாடு பெரிய மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் வர்ற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக. சின்ன மாதிரி பெரிய மாதிரி புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக.